கமுதி அருகே காளியம்மன் கோவில் நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டலகால பூஜையை முன்னிட்டு இரட்டை மாட்டுவண்டி பந்தயம் போட்டி தொடங்கியவுடன் காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி பாய்ந்து சென்றது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே காடமங்கலம் கிராமத்தில் காளியம்மன் கோவில் நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டலகால பூஜை விழாவை முன்னிட்டு சின்னமாடு, பூஞ்சிட்டு என இரண்டு பிரிவுகளாக இரட்டை மாட்டுவண்டி பந்தயம் நடைபெற்றது. போட்டி தொடங்கியவுடன் காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து ஓடியது. போட்டியில் வெற்றி பெற்ற காளைகள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பணம் மற்றும் கோப்பை பரிசு பொருட்கள் வழங்கினர். இந்த போட்டியில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இரு பிரிவுகளைச் சேர்ந்த இருபத்தி ஏழு மாட்டு வண்டிகள் மற்றும் பந்தய வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை காண சாலை ஓரங்களில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்ததுடன் வீரர்களுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர்.
ஆர்சிஆர் சித்திரமுடி இரண்டாம் பரிசை தட்டி பரிசு அப்ப நீ கவனிக்கலையப்பா. இருபத்தி ஐயாயிரத்தை வழங்குவது கே அழகு நினைவாக ஆனா முத்து முருகேச பாண்டியன் வழக்கறிஞர் அவர்கள், மதுரை மாவட்ட துணை ஆட்சியர் காடமங்கலம் அவருக்கு கொடுங்க.
ஆமா, உரிமையாளர் இருக்குதே ரெண்டு கப்பு, புரியுதா?
சின்ன மாடு கொடி வாங்க, அவருக்கு கொடி கொடுத்தவர் முதல் பரிசை தட்டி சென்றவர். ஆமா, ஓட்ட அவர்கிட்டே கொடுங்க, அவர்கிட்டே ரெண்டு கூட்டணி ஐயா கொடுங்க, ஒரு கப்பை பெரிய கப்பை கொடுங்க. வெற்றி கோப்பை கார்த்தி வாங்க, ஜெகவீரபுரம் கார்த்தி. அவருக்கு என்ன இருக்கு? முதல் கொடி வாங்கிய சாரதி மயில் அவர்களுக்கு வெற்றி கோப்பை. முதல் கொடி வாங்கினதுக்கு. ஆமா, போட்டோ எடுங்கப்பா.
அது மாட்டு உரிமையாளருக்கு.
வெற்றி பெற்ற மாட்டி உரிமை கருப்பசாமி பாண்டிய நாகப்பட்டி. அதான் குத்தோடு வாங்கிட்டு போயிட்டாரு. அதான்.